தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பும் தமிழ்நாடு பட்டாசு வியாபாரிகள் சங்கத்தினுடைய சார்பாகவும் தமிழகம் முழுவதும் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக பட்டாசு தடை செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவோடு ஹைகோர்ட், மதுரை ஹைகோர்ட் உத்தரவு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இதையெல்லாம் பொருத்தி மாண்புமிகு மரியாதைக்குரிய கூடுதல் டிஜிபி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்பது ஆன்லைன் மூலமாக வணிகம் செய்வது பாதுகாப்பு அற்ற செயலாக இருக்கும், வணிக வரித்துறை சம்பந்தப்பட்ட இதுக்கும் ஏமாற்று செய்தியாக இருக்கும். ஆகிய மக்களை ஏமாற்றுகின்ற ஆன்லைன் வர்த்தகத்தில் செயல்படுத்துகின்ற எந்த பட்டாசு யார் செய்தாலும் அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டு அவர் சிறையில் அடைக்கக்கூடிய நிலை உருவாக்கப்படும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஆன்லைன் மூலமாக தமிழக மக்கள் யாரும் பட்டாசுக்கு தீபாவளி நேரத்திலே பட்டாசு வாங்க வேண்டாம் என்பதை பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் லைசன்ஸ் கொடுப்பதிலே காவல்துறை சுணக்கம் காட்டக்கூடாது. குறைந்தபட்சம் 15 நாளுக்கு முன்பாகவே லைசன்ஸ் தரப்பட வேண்டும். அதே போன்று தீயணைப்புத்துறை, அனைத்து உள்ளாட்சி, நகராட்சி, மாநகராட்சி துறைகளும் லைசன்ஸ் கொடுப்பதிலே இழுபறி காட்டக்கூடாது. 15 நாளுக்கு முன்பாக அனைத்து கடைகளுக்கும் பட்டாசு லைசன்ஸ் வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பும் தமிழ்நாடு பட்டாசு உற்பத்தியாளர் சங்கமும் இணைந்து இந்த கொடுத்திருக்கிறோம். இதனுடைய நடவடிக்கை என்பது ஆன்லைன் மூலமாக யார் வணிகம் செய்தாலும், ஆன்லைன் மூலமாக யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைப்போம் என்பதை காவல்துறை கூடுதல் இயக்குனர் உறுதியாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இதை கண்காணிக்கிறது எதனா குழு போடுற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
கண்காணிப்பதற்கு சைபர் கிரைம் மூலமாக முழுமையாக அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதனுடைய எஸ்பி அவர்கள் மிக தெளிவாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதும் காவல்துறை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆன்லைன் வியாபாரம் செய்கின்ற யாராக இருந்தாலும் அவருக்கு கைது செய்வது நிச்சயம் என்பதை நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
தீவுத்திடல் போன்ற இடங்கள்ல எவ்வளோ கடைகள் வைக்கிறதா?
இல்ல, தீவுத்திடல முன்னாடி ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க, அதே அளவுக்கு கடைகள் இருக்கும். தமிழகம் முழுவதும் மொத்தம் எவ்வளவு கடைகள்? மொத்தம்
தமிழகம் முழுவதும்.
மொத்த கடை 2000 3000 கடைகள்.
3000 கடைகளுக்கு மேல தமிழகம் முழுவதும் பட்டாசு கடை நடத்த இருக்கிறாங்க. அந்த பட்டாசு கடை நடத்துவதற்கு ஏதுவாக தான் லைசன்ஸை விரைவாக தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
சரி.
நன்றி, நன்றிமா.